இந்திய பாராளுமன்ற தேர்தலில் அமெரிக்கா தலையிட முயற்சி செய்வதாக ரஷ்யா குற்றம் சுமத்தியுள்ளது. இது தொடர்பாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் மரியா ஜாகரோவா ஊடகங்களுக்கு தனது கருத்தை தெரிவித்துள்ளார்.
I can say that Washington should use the term repressive regime and everything that you quoted regarding Washington, with regard to Washington, because it is hard to imagine more repressive regime than Washington in international and national affairs. With regard to your question in particular, according to our information, so far Washington has not given so far any credible information or evidence that Indian citizens are involved in uh, the preparation of killing of Gurpatwant Pannun.
மேலும் அவர் தெரிவிக்கையில், Khalistan பிரிவினைவாதி Gurpatwant Singh Pannun கொலை சதியில் இந்தியர்களுக்கு தொடர்பு இருப்பதாக ஆதாரமற்ற குற்றச்சாட்டை America சுமத்துகிறது. இப்படி இந்தியாவின் மத சுதந்திரம் சார்ந்து ஆதாரமற்ற வகையில் அமெரிக்கா தொடர்ந்து பேசி வருகிறது. இந்தியாவில் நிலவும் அரசியல் சமநிலையை சீர்குலைக்க வேண்டும் என்பதுதான் இதற்கு காரணமாவதுடன் இந்திய பொதுத் தேர்தலை சிக்கலாக்கும் நோக்கில் America இப்படி செய்கிறது என அவர் தெரிவித்துள்ளார்.
As for the speculations, since there is no evidence, they are not acceptable. Regular and groundless accusations by the U S against New Delhi.
இதனிடையே அண்மையில் மத நம்பிக்கை சார்ந்த உரிமை மீறல்களில் இந்தியா உட்பட பதினாறு நாடுகள் ஈடுபடுவதாக சர்வதேச மத சுதந்திரத்துக்கான அமெரிக்க ஆணையம் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தது. மேலும் இதற்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சும் கண்டனம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் தேர்தல் நேரத்தில் இந்தியாவை நிலைகுலைய செய்ய முயற்சிப்பதாக ரஷ்யா முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு அமெரிக்கா மறுப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பேசிய அமெரிக்க செய்தி தொடர்பாளர் Matthew Miller,
With respect to the first, no, of course we don't involve ourselves in elections in India, as we don't involve ourselves in elections anywhere in the world. Those are decisions for the uh, people of India to make.
நிச்சயமாக இல்லை, நாங்கள் இந்திய மக்களவை தேர்தலில் தலையிடவில்லை. அது இந்திய மக்கள் எடுக்க வேண்டிய முடிவு. இந்தியா மட்டுமல்ல, உலகின் எந்த நாட்டு தேர்தல் விவகாரத்திலும் நாங்கள் தலையிடுவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.